சார், இந்த ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, அந்த 420 பீடான்னு ஒன்று வரும். இதை அதிகமா பயன்படுத்தின நபர்கள்ல சினிமால ரஜினியும் ஒருவர்ன்ற ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையான தகவல் தானே?
அதெல்லாம் இருந்தது அவருக்கு. அவரே சொல்லியிருக்கார், அந்த பழக்கமெல்லாம் இருந்தது. எல்லா சினிமாக்காரர்களும் குடிக்கிறது தானே. அதில் வந்து குடிங்கிறது வந்து சினிமாவோட தொடர்பு உள்ளது. அதெல்லாம் வந்து இதை சீரியஸாக எடுக்க முடியாது. ஆரம்பம் வந்து எளிமையான ஒரு வாழ்க்கை. அப்பா அவர் வந்து எதை எதோ குடிச்சிக்கிட்டு இருந்தார். அப்புறம் இதெல்லாம் அவர் போதையெல்லாம் போதை பழக்கம் இல்லாத நடிகர்னு ஒருத்தர் எடுத்தீங்கன்னாக்கா வெளியில் சொல்லாமல் இது பண்ணுது. எல்லா காலத்துக்கும் சேர்த்திங்கன்னா எம்ஜிஆரை தவிர மிச்சம் யாரும் வந்து குடிக்காதவங்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே டெய்லி குடிக்கலைன்னா கூட ஒரு பார்ட்டின்னு வந்துன்னா குடிப்பாங்க. அதான் அதை பார்த்துருக்கேன். அதனால் இது அதாவது அவருடைய உடல் வாகு வந்து அவருடைய நீண்ட ஆயுளுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அளவான தேகம், தேவையற்ற ஊழை சதை எதுவுமே கிடையாது. அது மாதிரி ஆள். அதனால தான் அவர் அப்படி இன்னைக்கு இருக்கார்.